Riya, hi friends, இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ப்ளூ பீச்சுக்கு தான். போன டைம் அக்காங்களோட வந்து பிள்ளைங்களோட வந்து எல்லாமே க்ளோசிங் சொல்லிட்டாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். எல்லாம் ஓப்பனிங்கில் தான் இருக்குது. செம்ம ரஷ்ஷாக இருக்குது. பாருங்க எவ்வளோ கார் நிற்குதுன்ட்டு. ஈசிஆரில் இது ரொம்ப ஃபேமஸான ஒரு பிளேஸாக இருக்குது. வாங்க போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. உள்ள என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு எடுத்துகிட்டு உள்ளே போனோம். அஞ்சு வயசுக்குள்ளே டிக்கெட் கிடையாதான், அஞ்சு வயசுக்கு மேலே தான் டிக்கெட்டு. ஸோ ஒரு ஆளுக்கு இருபது ரூபா, மூணு பேருக்கு அறுபது ரூபா. பைக்கு பார்க்கிங் இருந்ததுன்னா டென் ருபீஸ் ஏற்றுவாங்க. செவன்ட்டி ருபீஸ் மொத்தம் இது உள்ள என்ட்ரன்ஸ் டிக்கெட். எல்லோரும் குளிக்கிறதுக்கு தயாராகி வந்துட்டாங்க. எங்களுக்கு குயிக் பைக்ஸ். எல்லாரும் கேட்குறாங்க ப்ளூ பீச்சு ப்ளூ கலரில் இருக்குமான்னு. beeach ஏங்க ப்ளூ கலரில் தானேங்க இருக்கும். இதில் என்ன கேள்விப்பா இது? இதில் என்ன போட்டிருக்கு? தமிழ்நாடு டூரிசம் டெவலப்மெண்ட் கார்பரேஷன். இது எல்லாமே உள்ளே இருக்குன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஸோ வாங்க போய் பார்ப்போம் என்னெல்லாம் இருக்குன்ட்டு. park லாம் போட்டிருக்காங்க குழந்தைங்களுக்கு. ஷாப்லாம் இருக்குது, சின்ன சின்ன ஷாப்லாம், பீச்சில் போடக்கூடிய ஷாப்ஸு. பாருங்க, செம்மையாக கவர்மெண்ட் ரெடி பண்ணியிருக்காங்க. குழந்தைங்களுக்கு ஒரு டூரிசம் பிளேஸ் செம்மையாக இருக்குன்னு நினைக்கிறேன். போன டைம் எங்கள் அக்கா பிள்ளைங்களோட வந்து மிஸ் ஆகிட்டு, ஸோ அந்த பிள்ளைங்க இப்போ இதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னன்னு தெரியல. அன்னைக்கு திருவிழான்ட்டு க்ளோஸில் இருந்தது. இதுதான் அது மேப்புன்னு நினைக்கிறேன். எங்கெல்லாம் என்னெல்லாம் இருக்குன்றது நம்மளுக்கு என்ட்ரன்ஸில் மேப் கொடுத்துருக்காங்க. பாருங்க, ஒவ்வொரு கொடைக்கு நிழல்ல வந்து உட்காந்துருக்காங்க. ஒவ்வொரு ஃபேமிலி கேங்காக வந்தவங்களாம் ஃபாரினர்ஸ் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க உட்காருங்க. என்னங்க மேலே ஏறி அந்த விடுதலை படத்துல வந்தது சூரி நிக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு பிளேஸ் இருக்குது இதுல.
அந்த ஒரு
ம் பீச்சே ஃபுல்லாக்கிட்டு இருக்காங்க. லைன் பார்டர் போட்ட மாதிரி வந்து உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்க பீச்சில். நம்ம ஊர் குளம் மாதிரி ஆயிட்டு இருக்கு பீச்சு.
வெறும் வெறும் பீச்சை வேலி போட்டு அடைச்சி இருபது ரூபா டிக்கெட் போட்டுன்னு கூட்டம் வருது. ஆனால் அந்த பக்கம் வந்தாலே ஈஸியாக இருக்கும். அங்கே ஏதோ பைப் லைன் வச்சு ஏதோ பண்ணிருக்காங்க.
அதுதான் ஏதாவது இருக்கும் என்ட்ரன்ஸு க்ளோஸ்.
ஆ, போயிட்டு போய் பார்ப்போமா?
அவ்வளோ தூரமா?
சரி போய் குளிங்க.
ரியா இறங்கிட்டா தைரியமா குளிக்க. ரிஷாவும் இறங்கியாச்சு. ஓடியாருது நண்டு அலைய பார்த்தோன்னே. பாப்பா வந்து ஸ்விம்மிங் பூலில் நடந்த இது கூட பீச்சில் பயம் எடுத்துக்கிட்டு அவளுக்கு அலை வந்துகிட்டே இருக்கிறனால உள்ளே போயிடுவோமோன்னு பயம். ஸோ யாராவது வந்து நில்லுங்கன்னா அவங்க அப்பா காலில் அடிபட்டிருக்கிறதுனால எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதனால் அவங்க தண்ணியில் இறங்கலை. நான் வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சிக்கிட்டு அப்படியே கையை பிடிச்சிக்கிட்டே நின்றுட்டு இருந்தேன் ஜாலியாக. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் பயம் போயிடுச்சு. அப்புறம் நான் மேலே வந்துட்டேன் பாப்பாவுக்கு பயம் போனோடனே. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்த, அதாவது ஒரு தம்பி செருப்பு போட்டுட்டு beeach உள்ளே போயிட்டாங்க. அந்த செருப்பை அவன் பிடிக்கிறதுக்குள்ளே அவனுக்கு பீச்சில் குளிக்கிறது தான் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. அந்த செருப்பை கவனிக்கலை. காலில் போட்டு விட்டு மூணு நேரம் காலிலேருந்து கழண்டு கழண்டு உள்ளே போயிட்டு அலையில் அடிச்சுட்டு மேலே வந்துட்டு, அதுக்கப்புறம் அவன் காலிலேருந்து கழட்டி கரையில் விட்டு, கரையிலேருந்து அடிச்சுட்டு போவாதுன்னு நினச்சி அந்த தம்பி மண்ணை எடுத்து அந்த கரையில் செருப்போடு அணைச்சி வச்சுருக்கான். அது போவாதாங்க. அதை சொல்லி எல்லோரும் சிரிச்சுக்கிட்டு காமெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். பாருங்கள், அந்த செருப்பு மண் கரை கட்டின மண் கூட அடிச்சுட்டு அந்த செருப்பும் இறங்கி போயிடுச்சு. மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து மேலே வச்சுருக்காப்புல. அதுதான் மறுபடியும் போயிடும்பா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். அந்த இடத்துல யாராக இருந்தாலும் செம்ம காமெடிங்க அது. படத்தில் கூட அந்த மாதிரி காமெடி பார்த்துருக்க மாட்டோம்.
அஸ்மாக்கா ஊருக்கு போனோம்ல அந்த கல்யாணத்துக்கு.
போட்டிங் போகணுமா கடல்ல? அப்படிதான் தண்ணியில காலை விட்டு தான் அந்த போட்ல ஏறணும்.
இப்ப அந்த செருப்பை அடிச்சுட்டு போனாங்க.
பாப்பா நல்லா நனைஞ்சீங்களா? இங்க வழிய பாருங்க.
குளிச்சிட்டியா பாப்பா? செம்ம டயர்டா? அக்காவும் குளிச்சுட்டு வந்துட்டா.
ராடியா போமா?
போ.
ஆ வாங்க. ஓகே.
போலாமா ரிஷா? ரியா நல்லா முங்கி தண்ணியெல்லாம் குளிச்சிட்டா. தலையை நினைக்க கூடாதுன்னு இருந்தா. ஏங்க தலையை நினைக்காம இருந்தா, ஆனா அலை பார்த்துச்சு ரியாவை தலையை நினைச்சு விட்டுட்டு. அப்படிதானே அம்மா? சமஜ அப்படியா? என்ன ட்ரெஸ்ஸு குளிச்சு குளிச்சு பீச்சில் மீன் வந்து தின்னுட்டா, ஓட்டையாயிட்டு ட்ரெஸ்ஸு பின்னாடி. அப்படியா? இதுதாங்க bluebeach பாருங்க. எல்லாரும் குளிச்சுட்டு வந்து அழகா ஜாலியா உட்காந்துட்டு இருக்காங்க. எவ்வளவு கூட்டம் பாருங்க. செம்மையா இருக்கு beach. வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாம இந்த சைடு வந்துட்டு போங்க. தண்ணி அங்க வருது, இப்ப அங்க கூட்டிட்டு போறோம் குளிக்க வச்சு ட்ரெஸ் மாத்துறதுக்காக பாப்பாவை. ஃபர்ஸ்ட் நல்ல தண்ணியான்னு பாத்துக்கோ போது.
அங்கெல்லாம் தண்ணி வருது.
ஷூட்டிங்லாம் எடுக்க செம்மையா இருக்கணுங்க.
நிறைய எடுத்திருக்காங்க.
எடுத்திருக்காங்களா?
நம்ம இப்போ இனி டிவி தேட்டரில் படம் பார்க்கும்போது இதெல்லாம் பார்த்தா கண்டுபிடிச்சிருவோம் இங்கே ஷூட்டிங் எடுத்திருக்காங்க.
ஆ ஆமா.
குயினா
அங்க ராஜா போட்டிருக்கான், இங்க ராணி போட்டிருக்கான். ராணி குளிக்கிற இடத்துல போய் குளிங்க போங்க.
அங்கேயே கிங்கும் இருக்கு, குயினும் இருக்கு. அதனால தான் அங்க போறாங்க.
ராஜா இடத்துல தான் அதிகமா கூட்டம் இருக்குடா.
பாரு, நடுவுல இது போட்டுருப்பாங்க பாருங்க குயின்.
ஆமாம், அங்கே கிங் இருக்கு, பக்கத்துலேயே குயின், இங்கே குயின், இங்கே கிங்.
ஓடு ஓடி போய் குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாத்திக்கோ.
உங்க அப்பா கேட்டாங்க.
குளிச்சாச்சு. இப்ப எங்க போறோம்?
திருப்பி கேளுங்க, park போறோம்.
எங்கம்மா போறோம் இப்ப நம்ம?
ஒன்று ஒன்று வீடியோ.
பாப்பா மேல என்ன பாசம் அப்பாக்கு. எனக்கு ஏங்க ஐயோ கடவுளே, என் மேலே உதறாப்புல.
ஏதாச்சும் வாங்கிட்டாமா, ஏதாச்சும் வாங்கிட்டாமா.
என்னம்மா?
அந்த அஞ்சு ரூபாய் ஒண்ணு வாங்கி சாப்பிடுவோம்ல, அதெல்லாம் இருக்கு.
அப்படியா?
சமோசாலாம் இருக்கு.
சரி போய் வாங்கிட்டு வருமா? சன்லைட் பேட் சூப்பராக இருக்கு. எத்தனை ஸ்லைடு வீட்டில் இருந்தாலும் வெளியே கூட்டு போனாலும் அந்த குழந்தைங்களுக்கு அந்த ஸ்லைடில் விளையாடுற ஆசை போக மாட்டேங்குது. ஐயோ பாப்பா சறுக்க வரும்போது தான் ஏதாவது ஒரு குட்டி பாப்பா நடுவில் வந்துடுது. நிறைய ஸ்லைட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. சரி வா போவோம், ஏதாவது வாங்கி சாப்பிட்லாமா? ஸ்நாக்ஸ் கேட்குறாளுங்க, அதனால போகிறாங்க கடைக்கு. என்ன வாங்கிட்டு வராங்கன்னு தெரியல, பார்ப்போம். இங்கே கடைங்களும் இருக்குது. இந்த மாதிரி ஸ்பூன் தான் இருந்ததா? என்ன வாங்கி கொடுத்தாங்க அப்பா? பாப்கார்னா?
இது ஒண்ணு ஐம்பது ரூபாய் தான்.
ஏம்மா அது பாப்கார்ன் எத்தனை சாப்பிட்டாலும் அந்த குழந்தைங்களுக்கு பாப்கார்ன் ருசி தேவைப்படுதுன்னு.
இது மசாலா போட்டுருந்துமா
அப்பா எங்க? அப்பா எங்க? அப்படியா? என்னெல்லாம் விற்கிதுமாங்க?
எல்லாமே இது
மூங்கில் கிடந்துச்சு, நல்லா இருக்குன்னு எட்டு வந்தேன்.
ஆ
வீட்டுக்கு எட்டு போய் மூங்கில் பிரியாணி செய்கிறோம்.
சாப்பிடவா?
மூங்கில் பிரியாணி செய்யவா? அங்கே போகிற வழியிலே பிடிச்சி வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இந்த சன்லைட் பாருங்கள். முதல்ல பார்க்கும்போது மேலே இருந்தது, உடனே கீழே இறங்கிட்டு நேச்சுரலாக பார்க்கும்போது ஒரு ஆர்டிஸ்ட் ஆர்ட் வரைஞ்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நேச்சுரலாக பார்க்க இருந்ததுங்க. அதனால் நான் வீடியோ எடுக்கலான்ட்டு எடுத்தேன், எனக்கு தெரியவே இல்லை. ஸோ எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட கொடுத்து மேலே ஏறி எடுங்க அப்படின்னு சொல்லி கேமராவை அவங்க கையில் கொடுத்தேன். அவங்க மேலே ஏறி நின்று எடுத்தாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ஆர்ட் பண்ண மாதிரியே செம்மையாக இருந்ததுங்க. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சன்லைட் மார்னிங் அண்ட் ஈவினிங் பிடிக்கும் பார்க்குறது ரசிக்கிறது அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மாமா ரியா ஓடியா. நம்ம வரும்போது எவ்வளோ க்ரௌடே இல்லைனுங்க, சரியான க்ரௌட் ஆயிடுச்சு.
மெரினா beach மாதிரி இருக்குங்க க்ரௌடு. ஏங்க புள்ளைய விடுங்க. என்னங்க ரோல்ஸ் ராய்ஸ் வாங்கினோன்னா
நம்ம முதலமைச்சரா இருப்போம்.
நம்ம இல்லை, நீங்க உடனே என்னையே மாட்டி விடுறீங்களே முதலமைச்சர் பதவி. என்ன ரிஷா மாரியாமா என்ன நடக்குது? கால் வலிக்குதாம்மா? தொங்கிட்டு வரியா? அப்பா உப்பு மூட்டை தூக்குறாங்களா? அப்பா உன்னை தூக்கலை பார்த்துக்கோ, உன்னை தொங்க விட்டு வேடிக்கை பார்க்காங்க.
கை எடுத்தேன்னா என்ன ஆகும் பாக்குறியா? இதுதான் இதுதான் விட்டுட்டு பிடிக்க பாருங்க.
விளையாடி விளையாடி பாப்பாவுக்கு ரொம்ப கால் வலி எடுத்துடுச்சு. அதனால் என்ன செஞ்சாங்கன்னா அவங்க அப்பா தூக்க சொன்னா பாப்பா தூக்க முடியாதுன்னொன்னே என்னை உப்பு மூட்டை தூக்குப்பான்னாங்க. அதனால் தூக்கிட்டு போகிறாங்க. அவங்களுக்கும் கால் வலி தான் இருந்தாலும் பாப்பாவோட பாசம் அவங்க அப்பாவுக்கு அந்த கால் வலி கூட பெருசாக தெரியாமல் தூக்கிட்டு நடக்காங்க. இன்னும் கூட்டம் வெளியே போன மாதிரி இல்லை, ஈவினிங் ஆயிட்டு. பாருங்க எவ்வளோ க்ரௌடு, எங்கேருந்து தான் இந்த கூட்டம் வந்ததுன்னே தெரிலங்க, அவ்வளோ கூட்டம். மெரினா beach மாதிரி ஆயிடுச்சு க்ரௌடு. சரி நம்ம கிளம்பலாம். ஒரு பாய் சொல்லிட்டு பாய் சொல்லிடுமா ப்ளூ பீச்சுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அங்கேருந்து ப்ளூ பீச்சுக்கு ஒரு பாய் சொல்லிவிட்டு ப்ளூ பேன்னு ஒன்று இருந்தது, அதாவது சாரி ப்ளூ சீனு. இங்கே நல்லா இருக்குது ஷாப் அப்படின்னு சொன்னோன்னே குளிரில் பிள்ளைங்க ஒரு காஃபியில் ஏதாவது ஸ்பைசஸ் எங்களுக்கு வாங்கி தாங்கன்னாங்க. சரி வா போய் ஏதாவது சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அவங்க அப்பா. சரி என்ன இருக்குன்ட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மெனு கார்டு வாங்கி பார்த்தோன்னா அஸ் யூஷுவல் எல்லா ஷாப்லேயும் இருக்கிறது தான் போட்டிருந்தாங்க. ஸோ காம்போ போட்டிருந்தாங்க. அதனால் காம்போ ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது வர்ற வரைக்கும் பிள்ளைங்க வாட்டர் மெலன் ஜூஸ் அவங்களுடைய ஃப்ளே ஃபேவரெட்டு. ஸோ அதை ஒன்று வாங்கி ஒன் பை டூ கொடுத்துருந்தோம். ஏன்னா பீச்சில் குளித்தனால கூலிங் அதிகமாக ஆகாதுன்ட்டு ஒன் பை டூவாக போட்டாச்சு. இல்லைனா ஒன்று ஒன்று தான் வாங்கி தந்திருப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த காம்போ பேக்கில் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ஒன்று and burger and lemon juice, இது மூணும் சேர்த்த காம்போ. பரவாயில்ல, ரேட்டு வந்து கம்மியாக தான் இருந்தது. ஸோ அது ஒன்று ஆர்டர் போட்டிருந்தோம், அதுவும் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது சாப்பிட்லான்னு சொல்லிவிட்டு அதுக்கு முன்னாடி இவங்க அப்பா வந்து ரொம்ப பிடிச்ச ஜூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாதாம் அண்ட் கேஷ்யூ நட் ஜூஸ் தான். ஸோ அது கேட்டதுக்கு அவங்க ஃபிக்கு, அதாவது அத்திப்பழம்னு சொல்லுவோம்ல, அது கொடுத்துட்டாங்க மாற்றி. எங்களுக்கு லாஸ்ட்டில் பில் பே பண்ணும்போது தான் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ என்ன செய்யறது, வந்தது குடிப்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க அப்பா குடிச்சு பார்த்துட்டு நல்லா இல்லைன்னொடனே என் தலையில் கட்டிட்டாங்க. ஸோ நான் டேஸ்ட் பண்ணலான்ட்டு மாற்றி மாற்றி டேஸ்ட் பண்ணேன். இவங்களுக்கு இந்த சைடு காம்போ பேக் ஒன்று வந்துட்டு பர்கர் அண்டு சிக்கன் பர்கர் அதை வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. அது பரவாயில்ல. பாருங்கள், நான் மாறி மாறி டேஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். அவங்க அப்பா உடனே இதுதான் சந்தில் சிந்து பாடணும்னு சொல்லிட்டு நிஷா இப்படி குடிக்கிறான்ட்டு வீடியோ எடுத்து காமிப்பேன்ட்டு காமிச்சிட்ருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் தெரியும் நான் எப்படி சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு. பாருங்கள், அதுவும் ஒரு சந்தோஷம்தான். அது பிள்ளைங்களுக்குன்னு ஆர்ட்ரு பண்ணியாச்சு. ஸோ அதையும் பிள்ளைங்க சாப்பிட்டு முடிக்கிற ஸ்டேஜ் வரும்போது எங்களுக்கு ஒரு ப்ரெட் ஆம்லேட் மட்டும் ஆர்ட்ரு பண்ணியிருந்தேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதை ஷேர் பண்ணி எல்லோரும் அதையும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். முடிஞ்சுது. இதோட இந்த வீடியோவும் எண்டுக்கு வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் வாரத்தில் ஒரு நாள் முடியலனாலும் அட்லீஸ்ட் மந்த்லி ஒன்ஸாவது பிள்ளைங்கள இது போல் ஹாப்பியாக எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்க. முடியாத பட்சத்துக்கு அட்லீஸ்ட் பீச்சுக்காவது கூட்டிகிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் பிள்ளைங்களோட மனநிலைமையும் ஒரு ஹாப்பி மூமெண்ட்டோடு வளரும். ஸோ எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கிறது தான், கஷ்டம் இல்லாதவங்க உலகத்தில் யாருமே கிடையாது. எங்களுக்கும் எல்லா கஷ்டமும் இருக்குது தான். ஆனால் கஷ்டம் கஷ்டம்னு சொன்னோன்னா அந்த கஷ்டம் நம்மளை விட்டு போகாது. எப்போதுமே சந்தோஷம் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலே நம்மளை தேடி எல்லாமே வருங்க. இதோட இந்த வீடியோ முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் RishaRiya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் நாளை ஒரு புதியதொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.